அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். அதாவது வந்து ஆயுதங்கள் அப்படின்னு ஒன்று நம்ம எல்லார் வீட்லேயும் வந்து என்ன சொன்னா மறைச்சு வச்சிருப்போம். எல்லார் வீட்லேயும் ஒரு அருவா இல்லாமல் இருக்காது. அதாவது திருடர்கள் திடீர்னு வந்தால் அதை தடுப்பதற்குண்டான ஒரு பாதுகாப்பு கவசங்களை வந்து நம்ம எல்லார் வீட்லேயும் வச்சிருக்கதாச்சு. அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. அந்த மாதிரி நம்மளுடைய பாதுகாப்பு கவசங்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் யார் அப்படிங்கிறது நீங்க நினைச்சு பார்த்தீங்கன்னா, ஒரு வெற்றி பெற வேண்டும், ஒரு வந்து என்ன சொன்னா தந்திரமா ஒரு வெற்றி பெறும். தந்திரமா ஒரு வெற்றி பெறுவதற்கு என்ன செய்வது? ஏன்னா அதை வெற்றி பெற்றுத்தான் ஆகணும். அப்ப அதுக்குண்டான ஆயுதத்தை பயன்படுத்தி தான் ஆகணும். அது கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா பிரச்சனைக்குரியதா பிரச்சனைக்குரியதா தான் இருக்கும். எந்த ஒரு ஆயுதத்தை வந்து கையில் எடுத்தாலும் அந்த ஆயுதம் பிரச்சனைக்குரியதாகத்தான் இருக்கும். ஆனால் அதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை வந்து பயன்படுத்தி வெற்றி பெற்றோம். அந்த விதத்தில் நமக்கு வந்து என்ன சொன்னா ஆறாம் இடம் என்பது, ஆறாம் இடம், ஆறாம் இடத்தில் நின்ற கிரகம், ஆறு குடையவன் ஆறாம் இடத்துல நின்ற கிரகத்தை எப்பயுமே கணக்குல வச்சுக்கிடுங்க. சரி, ஆறாம் இடத்துல கிரகம் இல்லை அப்படின்னா ஆறு குடையவன் எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிறானோ அவனை ஏதாவது ஒரு விதத்தில் நம்ம வலிமைப்படுத்திட்டு வரும்போது அவன் நமக்கு என்ன செய்வான்னா தந்திரமான ஒரு வெற்றியை கொடுப்பான். தந்திரமான வெற்றியை கொடுப்பான். தந்திரம்னா என்னது? இப்ப அந்த காலத்துல வந்து தேங்காய் வடலை போடுவாங்க. தேங்காய் வடலை போடுவோம் போடும்போது எத்தனை பேர் வந்து என்ன சொ தேங்காயை எடுப்பதற்கு வந்து என்ன சொல்லலாம்னா எவ்வளவு போராடி எடுத்திருப்போம். ஏன்னா நானும் தேங்காய் வடலை எடுத்தாலும் இப்ப தேங்காய் வடலை போட்டா போட்டுட்டு போறேன் நமக்கு என்னன்ட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துச்சு. இது காலம். அப்ப அந்த மாதிரி வந்து ஒரு செயலுக்கு போறோம், அந்த செயல்ல வந்து தந்திர வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் ஆறுக்குடையவன் ஆறாம் இடத்தில் ஒரு கிரகம் நின்றால் அந்த கிரகத்தை, அந்த கிரகத்திற்குண்டான உணவு, அந்த கிரகத்திற்குண்டான விருட்சம், அந்த கிரகத்திற்குண்டான தெய்வத்தை வந்து நம்ம கையில பிடிச்சுக்கிடணும். இது ஒரு ஃபார்முலா. ரெண்டாவது ஃபார்முலா என்ன சொல்லலாம்னா, அந்த இடத்துல கிரகம் இல்லை அப்படின்னா ஆறுக்குடையவன் நின்ற நட்சத்திரத்தை வலிமையாக்கிறான். வலிமையாக்கிட்டா உங்களுக்கு தந்திர வெற்றிக்கு வந்து இப்ப தெரிஞ்சுக்கிடுங்க, உங்களுடைய தந்திரமான வெற்றிக்கு பயன்படுத்த வேண்டியது ஆறாம் இடத்தில் நின்ற நின்ற கிரகம் அல்லது ஆறு குடையவன் நின்ற நட்சத்திரம் தான் உங்களுக்கு தந்திர வெற்றியை வந்து கண்டிப்பாக கொடுக்கும்.
தந்திர வெற்றி என்பது என்ன சொன்னா, கடக்குன்னு வந்து என்ன சொன்னா வந்து ஒருத்தன் அமைக்கணும். அமைக்கணும்னா என்ன சொல்லலாம்னா ஒருத்தனை வந்து லாக் பண்ணணும். லாக் பண்ணி அதனால வந்து ஒரு பலன் அனுபவிக்கணுங்கிறது தான் தந்திர வெற்றி. தந்திர வெற்றி தந்திர வெற்றியை எப்படி பெற முடியும் அப்படின்னா, ஆறில் நின்ற கிரகமும் ஆறில் கிரகம் நிற்கவில்லை என்று சொன்னால் ஆறுக்குடையவன் யா எந்த கிரக எந்த நட்சத்திரத்தின் சாரம் வாங்கியிருக்கிறானோ அந்த நட்சத்திரத்தை பிடித்து கொள்ளுங்கள். எப்ப வந்து என்ன சொன்னா உங்களுக்கு வெற்றி கிடைச்சிடும். என்பது என்னது? நமக்கு தொழில், தொழில் நம்ம வேலை. ஏன்னா பத்தாம் பாவத்துக்கு ஒன்பதாம் இடம், பத்தாம் இடத்திற்கு ஒன்பதாம் இடம். அப்ப இது வந்து என்ன சொல்றான்னா மறைமுகமான வெற்றிக்கு மறைமுகமான வெற்றிக்கு இது கண்டிப்பா உதவி செய்யும். ஏன்னா அதை அப்படித்தான் யூஸ் பண்ண முடியும். நேர்முகமான வெற்றிக்கு யூஸ் பண்ண முடியாது. நேர்முகமாக வந்து என்ன சொல்றான்னா உங்களுக்கு பணம் வேணும் அப்படின்ட்டு வந்து ஒரு ஒருத்தர்ட்ட எதிர்பார்க்கீங்க. அவரிடம் வந்து என்ன சொன்னா நம்ம ஏதாவது ஒரு காரியத்தை சொல்லி அவருக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லி அந்த பிரச்சனையை வந்து தீர்ப்பதற்கு இந்த மாதிரி செயல்பாடு நடத்தணும் அப்படின்னு சொல்லி தான் பணம் வாங்க முடியும். டைரக்டா ஒரு பத்தாயிரம் ரூபாய் கேட்டா கொடுப்பாரா? கொடுக்க மாட்டார். அப்ப தந்திர வெற்றி என்பது அந்த நேரத்துல வந்து என்ன சொல்றேன்னா அந்த ஆறாம் பாவம் தொழில் பார்க்கின்றவர்கள் உங்களுடைய ஆறில் நிற்கின்ற கிரகத்திற்குண்டான பலத்தை வச்சு சாமி கும்பிடுங்க. இல்ல ஆறில் கிரகம் இல்லை என்று சொன்னால் ஆறு குடையவன் நின்ற நட்சத்திரத்திற்குண்டான பலத்தை அலுவலகத்துல வைங்க. வந்தவன் என்ன செஞ்சிருவான்? அலுவலகத்துல வேலை பார்க்கறவங்க, எல்லாத்துல வேலை பார்க்கறவங்க எல்லாருக்குமே இது வந்து என்ன சொன்ன வேலை செய்யும். ஆறில் நின்ற கிரகம் அல்லது ஆறு குடையவன் நின்ற சாரத்துக்குண்டான உணவை எதை வைங்க, உணவை வந்து என்ன சொன்னா வச்சு அதை மற்றவர்களுக்கு தானம் பண்ணிருங்க. அது எந்த காலத்திலும் உங்களுக்கு வந்து என்ன சொன்னா நீங்கள் போற காரியத்திற்கு ரகசிய வெற்றி, தந்திர வெற்றியை கண்டிப்பாக கொடுக்கும். கண்டிப்பா கொடுத்துரும். அதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. எட்டாம் இடம் அப்படிங்கிறது ஒரு திடீர் வெற்றி. எட்டாம் இடம் என்பது திடீர், நம்ம எதிர்பார்த்திருக்கவே மாட்டோம். அன்னைக்கு அவன் பார்த்து என்ன சொல்றான்னா வந்து பணம் வந்து பையில வச்சிருந்தப்ப நம்ம என்ன செய்ய என்னத்த செய்ய போறான் அப்படின்னு. அன்னைக்கு வந்து ஆபீஸ்ல உட்காந்துருக்கேன், பேர் அங்கே நாலு ஜாதகம் பார்த்தா நாலு ஜாதத்துக்கு உண்டான காசை வாங்கிட்டு போவான்னு நினைச்சா என்ன செலவாகும் அப்படின்ட்டான். என்ன செலவாகணும்னா படக்குன்னு சொன்னான். அப்படியா, சரி ரைட் ஓகே பண்ணி பண்ணி முடிச்சு முடிச்சு கொடுத்தாச்சு. அன்றைய பொழப்புக்கு அவன் கொடுத்துட்டு போயிட்டான். அப்ப அது எந்த எந்த வெற்றியை கொடுத்தது அப்படின்னா திடீர் வெற்றி. ஒருத்தன்ட்ட நம்ம எதிர்பார்க்கல, ஆனா அவன் இந்த செயலுக்கு வந்து உடன்படுகிறான். அப்ப எட்டாம் எட்டுக்குடையவன் எட்டாம் இடத்தில் நின்ற கிரகம், எட்டுக்குடையவன் வாங்கிய சாரம் சாரநாதன், எட்டுக்குடையவன் வாங்கிய நின்ற நட்சத்திரம் தான் உங்களுக்கு திடீர் வெற்றியை கொடுக்கும். அதனால மனதில் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். எட்டில் கிரகம் நின்றால் ஓகே. அப்படி இல்லைன்னாலுமே எட்டில் கிர இருக்கிற கிரகத்தை வந்து நான் பிடிக்க மாட்டேன், இல்லை எனக்கு எட்டு கூட நின்ற நட்சத்திரம் தான் பெஸ்ட் அப்படின்னா ஓகே, do it. கண்டிப்பாக அதுதான் சொன்னேன், அவர் ஒரு திடீர் வெற்றியை திடீர் வெற்றியை கொடுப்பார். அது சமயோகிதமா கிடைக்கும். ஆனால் நம்ம வந்து என்ன என்ன செய்யணும்னா அதை வந்து டெவலப் பண்ணி வச்சுக்கிட்டே இருக்கணும். டெவலப் பண்ணணும் இல்லையா? டெவலப் பண்ணாம வந்து என்ன சொன்னா, ஆயுதங்கள் வைத்திருந்தாலும் ஆயுதங்களை தீட்டி வைக்கணும், அப்பப்ப எடுத்து பார்க்கணும், தொடச்சி வைக்கணும், இதெல்லாம் செய்யணும். அப்ப அதை நாம் வந்து செயல்படுத்தணும்னா எட்டாம் இடத்தால் திடீர் வெற்றி கிடைக்கும். அந்த திடீர் வெற்றி கூடையவன் வாங்கிய சாரநாதன் வழிபாடு பண்ணணும், அல்லது எட்டாம் இடத்தில் நின்ற கிரகம். அவ்வளவுதான். இதை பிடிச்சுக்கிடுங்க. பிடிச்சிட்டீங்கன்னா அப்ப நீங்க என்ன செய்யணும்? எட்டாம் இடத்தில் நின்ற கிரகத்தை வலிமைப்படுத்தணும், வலிமைப்படுத்தணும். அதே சமயத்துல வந்து எட்டுக்குடையவன் நின்ற நட்சத்திரத்தை வந்து நம்ம வழிபாடு பண்ணி அதற்குண்டான உணவுகளை வந்து நாம் பிரசாதமா வைக்கலாம், அல்லது தானம் பண்ணலாம். அப்ப என்ன செய்யும்? அது என்னைக்கு இருந்தாலும் அந்த அதற்கு கொடுக்கப்பட்ட விதியே அவ்வளவுதான். எட்டுக்குடையவன் திடீர் வெற்றியை கொடுக்கணும், நான் அதை செய்வேன். ஆனால் என்னை வந்து என்ன சொன்னானே, எட்டுக்குடையவன் தானே அப்படின்னு சொல்லிட்டு நீ மூளையில போட்டுறாத அப்படின்னு சொல்லிட்டு பேச, மூளையில போட்டா அது வேலை செய்யாது. ஆறு குடையவன் வந்து தந்திர வெற்றியை கொடுக்குறோம். அந்த நட்சத்திரத்தை வந்து என்ன சொன்னா நம்ம வலிமைப்படுத்திக்கிடணும். வலிமைப்படுத்தினால் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும், இல்லைன்னா கண்டிப்பாக வலிமை கிடைக்காது. அதே சமயத்தில் வந்து என்ன சொன்னா பன்னெண்டு குடையவன் பன்னெண்டாம் இடத்தில் வந்து நின்ற கிரகம், பன்னெண்டாம் இடத்தில் ஒரு கிரகம் நிற்கிறது.
பொறுமையா
பன்னெண்டு குடையவன் வாங்கிய சாரம், இது வந்து என்ன சொன்னா நம்ம வலிமைப்படுத்தினால் வந்து என்ன சொன்னா பெரிய யோகத்தை கொடுக்கும். பன்னெண்டாம் இடம் என்பது சாதாரண விஷயம் கிடையாது.
தாத்தாட்ட போகணுங்க.
பனிரெண்டாம் இடம் என்பது சாதாரண விஷயம் கிடையாது. அப்ப சாதாரண விஷயம் கிடையாது. கொஞ்சம் மேல உட்கார போறியா?
நோட்டால வைங்க நீங்க. ஆ, அலோச்சா.
பன்னெண்டு குடையவன் நின்ற பன்னெண்டு குடைய பன்னெண்டாம் இடத்தில் எல்லாத்துக்கும் வணக்கம் சொல்லிடணும்.
வணக்கம் சொல்லு.
வணக்கம் சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாரும் வந்த உடனே வந்து ஹாப்பி அப்படிம்பாங்க. பாத்துக்கோங்க, நல்லா நிமிர்ந்து பார்த்துக்க, தாத்தா பேசணும். அதனால அந்த பனிரெண்டு குடையவன் நின்ற பனிரெ பனிரெண்டு குடையவன் நின்ற சாரநாதன் பனிரெண்டாம் இடத்தில் நின்ற கிரகம், இது வந்து நமக்கு என்னைக்கு இருந்தாலும் ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கும், பெரிய சேமிப்புகளை கொடுக்கும், பெரிய சேமிப்புகளை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். பெரிய சேமிப்புகளை கொடுக்காமலாம் போகாது. ஏன்னா இப்ப என்னுடைய பன்னிரெண்டு பன்னிரெண்டு குடையவன் வந்து என்ன சொல்றான்னா நின்ற நட்சத்திரம், பனிரெண்டு குடையவன் நின்ற நட்சத்திரம். அப்ப பனிரெண்டு குடையவன் நின்ற நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி வரும்போது பன்னிரெண்டாம் இடம் என்பது ஒரு விதத்தில் தாத்தா தாரேன் பன்னிரெண்டு குடையவன் நின்ற நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு பெரிய பொக்கிஷம். அந்த நட்சத்திரத்தை நாம் எப்பயுமே டியூன் அப் பண்ணி கொண்டு இருந்தோம் என்று சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் என்ன என்ன செய்யலாம், உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பெரிய பெரிய யோகத்தை அடையலாம்.
பார்க்கலாம்.
எப்படி யோகத்தை அடையலைன்னா, உங்களுக்கு ஒரு பெரிய சேமிப்பு தேவையில்லாம நீங்க உழைக்காம வந்து சேர்ந்துரும். தேவையில்லாம நீங்க உழை நீங்க வந்து என்ன சொல்றேன்னா வந்து தேவையில்லாமல் நீங்கள் உழைக்காமல் உங்களுக்கு அது வந்து சேரும். அப்ப நம்ம என்ன செய்யணும், இந்த ஆறு எட்டு பனிரெண்டு கூடிய பன்னெண்டாம் இடத்தில் நிற்கின்ற கிரகங்களையும் அல்லது ஆறு எட்டு பனிரெண்டு குடையவன் ஆஹ் பன்னெண்டு குடையவன் வந்து என்ன சொன்னா வாங்கிய சாரநாதனையும் இந்த மூன்று நட்சத்திரங்களை நீங்கள் கணம் பண்ணினீர்கள் என்று சொன்னால் என்ன வெற்றி கிடைக்கும்? தந்திர வெற்றி, அதிர்ஷ்ட வெற்றி, பெரிய செல்வம். பன்னெண்டாம் இடம் என்பது சேமிப்பு. பன்னெண்டாம் இடம் என்பது ஒரு பயங்கரமான சேமிப்பு. அயன சயன போகும் சொத்து வந்து என்ன சொன்னா யாரும் வெளியே காட்டிக்கிட மாட்டாங்க. இப்ப என்கிட்ட எவ்வளவு சொத்து இருக்குங்கிறத நான் வெளியே காட்டிக்கிட மாட்டேன். ஆனால் எனக்கும் ஒரு அதிர்ஷ்டம் உண்டு. அது அந்த திசை வரணும். அந்த புத்தி அந்த திசை வரும்போது என்ன சொன்னா ஆட்டோமேட்டிக்கா அது வந்து கொடுத்துரும். இதை என்னுடைய வாழ்நாளில் நான் இப்பயே சொல்றேன், அதை எதிர்பார்க்கவே இல்லை. அப்படி ஒரு செயல் நடக்க போகிறது. காரணம், அது பனிரெண்டாம் இடத்தில் பனிரெண்டாம் இடத்தில் எனக்கு எந்த கிரகம் இல்லை. ஆனா பனிரெண்டு குடையவன் நின்ற சாரநாதனை நான் எப்பயுமே வலிமையா பிடிக்கிறதுனால கண்டிப்பாக ஒரு நல்ல தொகை என்பது வாழ்க்கையில வந்து கிடைக்கும் அப்படின்னா கிடைக்கும். இதெல்லாம் ஜோதிடத்தில் வந்து மறைக்கப்பட்ட விதிகள். ஏன்னா இதை வந்து இதையே மனுஷன் தேடிட்டே அலைஞ்சிருவான். அதாவது வந்து உங்களுக்கு தந்திரம், திடீர் வெற்றி, ஒரு பெரிய யோகத்தை பன்னெண்டாம் இடம் கொடுக்கும் என்பது எல்லாம் உண்மைதான். அதை எப்பயுமே வந்து என்ன சொன்ன லாட்டரி சீட்டுக்கு வந்து என்ன சொன்னா பொழுதனைக்கு அடிக்கும்னு சொல்ல முடியாது. ஒரு தடவை கொடுத்துச்சுன்னா அது வாழ்நாள் ஃபுல்லா வந்து என்ன சொன்னா நம்ம மறக்க முடியாத அளவு கொடுக்கும். வாழ்நாள் ஃபுல்லா மறக்க முடியாத அளவு கொடுத்துரும். அப்ப இந்த ஆறில் நின்ற கிரகம், ஆறு குடையவன் நின்ற நட்சத்திரம், எட்டில் நின்ற கிரகம், எட்டு குடையவன் நின்ற நட்சத்திரம், பன்னிரெண்டில் பனிரெண்டில் வந்து என்ன சொல்றான் நின்ற கிரகம், பனிரெண்டு குடையவன் நின்ற சாரநாதனை தயவு செய்து கைப்பிடித்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு என்னைக்கு இருந்தாலும் இவர்கள் மறைமுகமான தந்திர அதிர்ஷ்ட அதிர்ஷ்டத்தின் அதிர்ஷ்டம் தான் பன்னெண்டாம் இடம்.
அதிர்ஷ்டத்தின் அதிர்ஷ்டம். பன்னெண்டாம் இடத்தை எல்லாரும் சாதாரணமா அயனசயன போகதான் விரயஸ்தானம் அப்படிமா. அயனசயன போகத்தானே விரயஸ்தானம் இல்லைன்னா ராத்திரி வந்து தூங்கலைன்னு அவன் காலையில வந்து நிம்மதியா இருக்க முடியும். அப்ப அதை வந்து விரயஸ்தானம்னு அப்படித்தான் சொல்லி வைப்பாங்க. அதுலயும் நிறைய நன்மைகள் இருக்கிறது என்பதை எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவே தவிர படிங்க. ஏன்னா இப்போதைக்கு வந்து என்ன சொன்னா, இந்த ஒரு வாரத்தில் வந்து ஆயிரம் சப்ஸ்கிரைபர்கள் வந்து நீங்க வந்து என்ன செஞ்சிருக்கீங்க, என்ன காரணமோ தெரியாது, வந்துட்டு உள்ள வந்து என்ன சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க. நானும் நல்ல வீடியோக்கள் வந்து என்ன சொன்னா டெய்லி நாலு போ போட்டுக்கிட்டே இருக்கிறேன். அப்ப இதெல்லாம் வந்து இளம் தலைமுறைகளுக்கு நல்லா புரியுற மாதிரியே போடுவேன். இதெல்லாம் ரொம்ப பொக்கிஷமான விஷயம். இன்னைக்கு வரைக்கும் தெரியுமா, ஆறு குடையோடு நின்ற நட்சத்திரத்தை கனம் பண்ணுங்க, அதை வந்து என்ன சொன்னா தானம் பண்ணுங்க. எட்டு குடையோடு நின்ற நட்சத்திரம் அப்படியே ஒரு செயலை ஒரு நூறு நூறுரூவா பேங்க்ல போட்டு வைக்கிற மாதிரி ஒரு நாளைக்கு பார்த்தோம்னா பத்தாயிரம் ரூபாய் ஆயிரும். ஒரு ஒரு நபர் சொன்னார், என் மகளுக்கு வந்து என்ன சொன்னா ஒரு ஐம்பது ஐம்பது ரூபாயா கொடுத்து வச்சிருந்தேன் ஐயா. சரிடா என்ன செஞ்சா அப்படின்னா பத்தாயிரம் ரூபாய் சேர்த்து வச்சிருந்தான், குடு அப்படின்னு வாங்கிட்டு வந்துட்டாரு. எங்கேயோ ஒருத்தர் வந்து செயல்பட்ட ஒன்று இவர் பணம் தான், ஆனால் அந்த பத்தாயிரம் ரூபாய் வாங்கிட்டு வந்து அவர் ஒரு செயலுக்காக பயன்படுத்துகிறார். இது எதிர்பாராத ஒன்று. பிள்ளை வந்து என்ன பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கணும், யாரும் கனவுல கண்டுட்டு இருப்பாங்க. இதெல்லாம் இந்த மாதிரி வெற்றிகள்லாம் ஜோதிடத்தில் நிறைய பெற முடியும். பொறுமை வேணும். அவ அவசியமாக வந்து ஜோதிடரிடம் பேசும்போது ரொம்ப கான்பிடண்டா பேசுங்க. நமக்கு காரியம் நடக்க வேண்டும் என்பதற்காக யாரையும் நீங்க எதிர்த்தாலும் கண்டிப்பாக அது உங்களுக்கு தான் நஷ்டம். இப்ப நேற்று ஒருத்தர் எதிர்த்து எல்லாம் பண்ணிட்டு இன்னைக்கு என்ன செஞ்சிருப்பாரு, இன்னொரு ஜோதிடரை தேடி இருப்பாரு. முந்தானாத்து ஒருத்தர் எதிர்த்தாரு, எதிர்த்துட்டு என்ன செஞ்சிட்டாரு, அவர் என்ன செஞ்சிருவாரு? நம்ம என்ன சேனலை விட்டு போயிட்டோமா, இல்லை நமக்கு சப்ஸ்கிரைபர் இல்லையா? பொறுமை வேண்டும். ஜோதிடம் என்று சொன்னால் பொறுமை. அந்த பொறுமையை ஜோதிடரிடம் நாம வந்து அவர்களிடம் நன்றாக பேசி அனுகிரகத்தை வாங்கி நாம வாழ்க்கைக்கு வழி தேடி கொள்ள வேண்டுமே தவிர அவர்களை நாம் பகைத்தோம் என்று சொன்னால், என்னத்தையே அசிங்கமா பேசிட்டாப்புல ஜோதிடர் என்ன சொன்னால் ஓடி போயிடுவாரா? கர்மாவை நீங்க என்ன செய்யணும், நான் எனக்கு சேர்ந்திருக்கிற கர்மாவை நீங்க எடுத்துட்டு போறீங்க. எங்க வீட்டு சாணிய கொண்டாங்க சாமி, நாங்க வந்து என்ன சொன்னா அள்ளி எங்க வீட்டுல கொண்டு போய் போட்டு கிடக்குறப்ப சந்தோஷம் வாங்கிட்டு போயிடுவோம். நான் இன்று வரைக்கும் எந்த பதிலுக்கு எதுவுமே செய்ய மாட்டேன். பேசுவானே தவிர செயலால் காட்ட மாட்டேன். என்னை தாங்க மாட்டாங்க. அது ஆட்டோமேட்டிக்காவே வேலை செஞ்சிடும்ல. நம்ம போய் எதுக்கு வேலை செய்யணும்? நம்ம வேலை செய்யக்கூடாது. நம்ம அதுக்கு பிறகு அமைதியாயிரணும். அதுக்கு மேல என்ன செய்ய முடியும்? ஃபோன் அடிச்சா எடுக்க மாட்டான்.
இன்னைக்கு வரைக்கும் எவனுக்கு போன் அடிச்சா எடுக்க மாட்டேங்க. ஏன்னா அந்த அளவுக்கு எவனுக்கு தைரியம் கிடையாது. அந்த அளவுக்கு தான் இவங்களுடைய பலம் பலவீனம் இருக்கிறது. எல்லாருமே தாமச குணத்தில் பிறந்திருக்கிறார்கள். இதை மாற்றிக்கொள்ள வேண்டும். எல்லாரும் நல்லா இருக்கணும், அவ்வளவுதான் என்னுடைய எண்ணங்கள். எல்லாரும் நல்லா இருந்தா இந்த உலகமே நல்லா இருக்கும். இந்த பாருங்க, இஸ்ரேலு ஈரான் சண்டை ஓட்டி இடத்துக்காக சண்டை ஓட்டுறோம் பாருங்க. முட்டாள்கள், படித்த முட்டாள்கள், எத்தனை ஜனங்கள் வந்து ராத்திரில அம்பாட்டு ஏவுகணைகளை வீசுன அந்த பிள்ளைகள், அங்க இருக்கிற குடும்பம் குட்டிகளை என்ன ஆகுங்கிறது இந்த உலக தலைவர்களுக்கு தெரியவில்லை. என்னைக்கு சனியோடு ராகு சேர்ந்தானோ, சனி இருக்கிற இடத்துல என் பாட்டுக்கு என்ன சொன்னா திருநெல்ல மீனத்துல சனி போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டான். மீனத்துல எங்க சனி போயிருக்கு? மீனத்துல எதுக்கு சனி போச்சுன்னா எதுக்குடா வந்து சனி ராகும் சேர்ந்து இருக்கிற காரணத்துல ஏவுகணை தாக்குதல் நடத்துறான். ஜோதிடர்களில் வந்து என்ன சார், பெரிய பெரிய ஜோதிடர்கள்லாம் வந்து என்ன சொல்றாங்க, தப்பு தப்பா சொல்றீங்க, அது தவறு. உங்களுக்கு வந்து ஒண்ணு பிடிக்குது, பத்து பேர் கூடணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் கலையை வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து உங்க இஷ்டத்துக்கு வளைக்காதீங்க. அப்ப எதுக்கு இப்போ வந்து சனி ராகு சேர்க்கை இருக்கிறதுனாலதான் வந்து போராட்டங்களும் மக்கள் கொத்து கொத்தாக மடிகிறார்கள். சனி என்பது மக்கள் தானே, ராகு என்பது என்ன சொன்னா வைரஸ் தானே, வெடிகுண்டு டம்முன்னு போடுறது தானே, அதானே நடந்துகிட்டு இருக்கு. இது எல்லாரும் தெரிந்து கொள்ளணும், தெரிந்து கொள்ளணும். ஆனால் பழைய பஞ்சாங்கங்கள் தான் இன்று வரை செயலாக்கம். சில மாடிபிகேஷன் வேணா இருக்கலாம், ஆனால் அதுல நிறைய ரகசியங்கள் இருக்கிறது என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.